வணக்கம் நண்பர்களே, welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5/7/2025 இன்றைக்கி யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் நினைக்கிறேன். இன்றைய பொறுத்த வரைக்கும் karunya குழுக்கள் தான் இருக்குது. karunya பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பரே என்ன கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக கொடுத்தாங்க. 333ன்னு கொடுத்தாங்க. இது karunya, சரிங்களா? அதுக்கடுத்தபடியே நமக்கு வந்து 657ங்கிறது ட்ரா நம்பராக கொடுத்தாங்க, ரிசல்ட்டாக கொடுத்தாங்க. அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து 713ங்கிறது கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் 518, சரிங்களா? ஓவரால் நம்ம இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. எனக்கு இதில் ஒரு சில நம்பர் கொண்டு வரும். அதுலேயும் குறிப்பாக சி போர்டு, அதே மாதிரி ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர் கொண்டு வரும். அது என்னங்கிறது பார்த்துருவோம். அது போக நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் தயவுசெய்து பார்க்கலாம். ஏன்னா எதுக்காக சொல்கிறேன்னா அதில் வந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்காக மட்டுமே நம்ம ஷேர் பண்ணிகிட்ருக்கிறோம், சரிங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து உங்களுடைய அதாவது நான் நிறைய ஜோதிடர்கள் சொல்ல மாட்டாங்க, பட் இருந்தாலும் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக அதை நம்ம சொல்கிறோம். ஏன்னா உங்களால் தான் நம்ம ஜோதிடமே படித்தோம். அதனால் உங்களுக்கான ஒரு சில விஷயங்கள் நம்ம யாருமே டெப்த்தாக இறங்கி சொல்ல மாட்டாங்க. சும்மா ஜாதகம் பார்க்குறோமா அதோட விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் இருந்தாலும் நம்முடைய சப்ஸ்கிரைபருக்காக ஒரு சில விஷயங்கள், முக்கியமான ரகசியங்கள்லாம் நம்ம அதில் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஜாதக ரீதியாக உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் எப்படி வருது, எதனால் நீங்கள் இப்படி அனுபவிக்கிறீங்க, எதனால் வந்து கஷ்டப்படுறீங்க அப்படிங்கிற விஷயத்தை வரைக்கும் நம்ம தெளிவாக சொல்லிட்டு வரோம். அந்த வகையில் நமக்கு டெய்லி ஏதாவது ஒரு கருத்துக்களை, டெய்லி ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம புதுசாக கொண்டு வந்துகிட்ருக்கோம். காரணம் என்ன, நம்முடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், நம்முடைய சப்ஸ்கிரைபர் அதனால் மேன்மை அடையணும், பலன் பெறணும் அப்படிங்கிறக்காக தான் கொண்டு. ஏன்னா நிறைய பேர் வந்து இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க, நிறைய ஜோதிடர்கள் சொல்ல மாட்டாங்க. பட் நம்ம சொல்கிறோன்னா நம்ம சப்ஸ்கிரைபருக்காக நம்ம ஜோதிடராக மாறணும், அதனால் நம்ம சொல்கிறோம், சரிங்களா? வேறு ஒன்றுமே இல்லை, நம்ம சப்ஸ்கிரைபருக்காக மட்டும்தான் இதெல்லாம் செய்கிறோமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை, சரிங்களா? அதனால் அந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 906 அப்படிங்கிறது நமக்கு வந்துடுது. அதே மாதிரி வந்து 317, 197, அதே மாதிரி 518, இதெல்லாம் நமக்கு பேஸாக வச்சுருக்காங்க. ஏன்னா இதில் வந்து வரிசையாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ட்ரா நம்பர் ஓட்டின மாதிரியே வந்துச்சு. 1ஆம் நம்பர், 9ஆம் நம்பர், அதே மாதிரி 3ஆம் நம்பர், அதாவது 1ஆம் நம்பர் 7 நம்பர் வந்துச்சு. அதுக்கப்புறம் 1ஆம் நம்பர் 7 நம்பர், அதுக்கப்புறம் 1ஆம் நம்பர் அழகாக மேட்ச் ஆயிடுச்சு. அது மாதிரி நமக்கு இந்த ட்ராவலிங் ஏதாவது மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். பட் உங்கள் கணக்கில் எதுவும் வருதான்னு பாருங்கன்னா 3 டைம் 3ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க. அது போக இன்றைக்கி பெண்டிங் நம்பர்லேயும் 3 பெண்டிங் நம்பர் அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா 20 18ங்கிற அதிகமான பெண்டிங் நம்பர் 3ஆம் நம்பர்லேயும் நமக்கு சிக்கியிருக்கு. அது போக ட்ரா நம்பர்லேயும் ஒரு 3ஆம் நம்பர் சிக்கியிருக்கு, சரிங்களா? இதில் ஏதாவது வச்சு செய்ய முடியுமா அப்படிங்கிறதையும் பாருங்கள், இருந்தால் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இதில் இன்னொரு விஷயம் கவனிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா 2 7 நம்பர் கிடச்சிருக்கு. இங்கே வந்து 657ன்னு ஒன்றும், அதே மாதிரி 713 ஒன்றும் கிடச்சிருக்கு. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி கொண்டு வரோம். நீங்கள் எது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். பட் அதுக்குள்ளேயே ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் karunya பொறுத்த வரைக்கும் இருக்கும். பெரிய அளவில் யோசிச்சு ஆடுவாங்களா அப்படின்னு தெரியல. பட் இதுக்குள்ளேயே ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கங்க. எனக்கு இதில் பேசிக்காக ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு, கண்ணுக்கு தெரிஞ்சது அப்படியே கொடுத்துறேன் உங்களுக்கு. நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதில் வந்து 1ஆம் நம்பர் வந்து 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இதில் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 1, பி போர்டில் 2, சி போர்டில் 3. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து 11, பி போர்டில் வந்து நமக்கு 8, சி போர்டில் 7. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியே வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 20, பி போர்டில் 7, சி போர்டில் உங்களுக்கு 18. அதுக்கு அடுத்தபடி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 3, சி போர்டில் 1. அதுக்கு அடுத்தபடி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 0, சி போர்டில் 9. அதுக்கு அடுத்தபடி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு 0, பி போர்டில் 2, சி போர்டில் 5. அதுக்கப்புறம் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 12, பி போர்டில் வந்து 0, சி போர்டில் உங்களுக்கு பி போர்டில் வந்து 4, சி போர்டில் 0. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடி எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 15, பி போர்டில் 16, சி போர்டில் 6. அடுத்து ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 13, சி போர்டில் 27. அடுத்து 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 9, பி போர்டில் வந்து 12, சி போர்டில் நமக்கு 0. 8 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். இதில் வந்து நமக்கு 2 போர்டு பெண்டிங் நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஃபஸ்ட்டு வந்து மூணாம் நம்பர். மூணாம் நம்பர் தான் 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. 20 18 2 போர்டு இருக்கா? அப்போ இதை கனெக்ட் பண்ணி கொடுக்கலாம். அதுக்கு அடுத்தபடி நமக்கு வந்து மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் 15 16ங்கிற 2 போர்டு பெண்டிங். சரிங்களா? இப்போ அதை கனெக்ட் பண்ணி கொடுக்கலாம். 2 போர்டு எட்டாம் நம்பரில் பெண்டிங் நம்பர். சரிங்களா? அதுக்கடுத்தபடியே வந்து ஒன்பதாம் நம்பர். ஒன்பதாம் நம்பர் நமக்கு எத்தனை இருக்குது பாருங்கள். இங்கே வந்து ஒரு 13, ஒரு 27. இதுவும் நமக்கு 2 போர்டு பெண்டிங் நம்பர். ஒன்பதாம் நம்பரும் 2 போர்டு பெண்டிங் நம்பரில் இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் கனெக்ட் பண்ணிவிட்டு இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு இதில் வந்து மூணாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரியும் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆயிரும். ஏன்னா அதிகமான பெண்டிங் நம்பரில் இருக்குது. அது போக ப்ளஸ் மூணாம் நம்பர் அதிகமாக கொடுத்துருக்குறாங்க. 333, அதே மாதிரி 713, இதுலேயும் மூணாம் நம்பர் வருது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். சரிங்க. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 7 நம்பர் இருக்குது. ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. மூணாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஒன்பதாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருக்கு 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர். ஏன் ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ட்ரா நம்பர்லேயே இருக்கு இல்லையா, அதை நம்ம கனெக்ட் பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு 713ங்கிறதா நமக்கு ட்ரா நம்பர். சரிங்களா? ஏன்னா தொடர்ச்சி இவங்க என்ன பண்ணாங்க, அந்த ஒன்றாம் நம்பரை மட்டும்தான் திரும்ப திரும்ப வச்சுட்டு வந்தாங்க. ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பர், இந்த 711 713 இந்த மாதிரி வருது இல்லையா. அந்த ஒன்றாம் நம்பர் தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டு வரதுனால அந்த 3 டிஜிட்டில் திரும்ப ஒன்றாம் நம்பர் கொண்டு வரதுனால திரும்ப அது மாதிரி கொண்டு வந்து கொடுத்துறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால அதை கொண்டு வரமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? எப்படி பார்த்தாலும் இது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பெனிஃபிட்டாக வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 739, 973, அதே மாதிரி 397, 193, 913, 731, 913, 371, 917. 917ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா ஒன்றாம் நம்பர் ரெண்டா ஒன்றாம் நம்பர் ஏழாம் நம்பருங்கிறது நமக்கு திரும்ப அதில் கிடச்சிருக்கு இல்லையா? அப்போ நம்ம அதை வச்சு பார்க்கும்போது ஒன்றாம் நம்பர் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆட்டத்தில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 713 டேரெக்டாகவே கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 900 391, 700 117. சரிங்களா? அப்போ 73 இது மாதிரி நம்பர்களும் ரொம்ப மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 73, 39, 97, 97, 71, சாரி 31, 17, 97, 91, 13, 19, 91, அதே மாதிரி 93, 79, 71. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக கிடச்சிருக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கலாம். எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம இதில் ப்ளே பண்ணி கொண்டு வந்திருக்கோம். டெஃபினட்டாக ஒரு அருமையான வின்னிங் இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ண வைங்க. சரிங்களா? இப்போ நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க? 6 5 7. சரிங்களா? 657. இந்த 657க்கு நமக்கு இன்றைக்கி மேட்ச் ஆனால் இதுதான் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தோம். ஏன்னா ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி மூணாம் நம்பர் கொடுக்குறோம். எதுக்கு மூணாம் நம்பர் கொடுக்குறோம்? 6க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். அதே மாதிரி 5க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 7க்கு 3ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா இது 3 நம்பருக்கு 3 போர்டுக்குமே அதிகமாக வரக்கூடிய நம்பர் ஏழாம் நம்பர், மூணாம் நம்பர் இல்லையா? அது மாதிரி வந்துச்சுன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. எனக்கும் இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பெனிஃபிட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர், என்னங்க ஆறாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் வருமானா கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ட்ரா நம்பரில் இருக்குது இல்லையா? ட்ரா நம்பரில் இருக்குது, இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டில் இருக்குது. அப்போ ரெண்டு நம்பர்லேயுமே ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகிறதுனால அது கொடுக்குறோம். இருக்குதான்றதையும் மெயினாக பாருங்கள். அதுக்கடுத்தபடியே 5க்கு 7, 7க்கு 7 இப்படி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எப்பவுமே எப்படியே மேட்ச் பண்ணி வின்னிங் எடுக்கணும், அதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதுக்காக தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு மூணாம் நம்பர் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸ் இருக்கும். ஏன்னா ஒன்பதாம் நம்பர்லாம் நமக்கு இந்த மாதத்தில் வரவே இல்லை. அதிகமாக வந்து நமக்கு இந்த மாதம் கிடைக்காத நம்பர். இந்த 5 ட்ரா ஓடி இருக்குது, 4 ட்ரா ஓடி இருக்குது. இந்த 4 ட்ராவுலையுமே 6 டிஜிட்டுக்குமே நமக்கு வரல. சரிங்களா? 6 டிஜிட்லேயுமே நமக்கு ஒன்பதாம் நம்பர் வரல. சரிங்களா? அதனால் அது ஒரு நம்ம ஒரு வாய்ப்பு நமக்கு நாளைக்கு இருக்குது. அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 7க்கு 9 தான் அதிகமாக கொடுப்பாங்க, கொடுக்கக்கூடிய நம்பராக இருக்குது. அதனால் கொடுக்குறோம். 9 நம்பர் 3 போர்டுக்குமே நமக்கு 9 நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா ஒன்றாம் நம்பர். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 6க்கு 1, 5க்கு 1, 7க்கு 1 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அந்த நம்பர் மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். உங்களுக்கு இது ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள்.